பகுதியை சேர்ந்த அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லார் கையிலையும் ஒரு ஆரத்தி தட்டு வச்சிருக்கிறீங்க. ரொம்ப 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 சந்தோஷம் உங்களுடைய அதாங்க எல்லாரும் எனக்கு இவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை புரிந்து கொண்டதற்கும் ரொம்ப நன்றி. நீங்க வந்து மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்க வந்திருக்கேன். உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் ஒரு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க கண்டிப்பாக. ஏன்னா நீங்க தண்ணி பிரச்சனையில கஷ்டப்படுறீங்க, இல்லை வேலை வாய்ப்பு எல்லாரும் படிச்சிருக்கீங்க, நீங்க எல்லாம் பார்க்கும்போதே தெரியுது வேலையெல்லாம் நல்லா படிச்ச பசங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும். அதே போல உங்க வீட்டுல இருக்கிற பசங்களுக்கும் வேலை வாய்ப்பு வேணும் இல்லையாம்மா? நம்ம பசங்கெல்லாம் படிக்கிறாங்க, அவங்க வளர்ந்தாங்கன்னா வேலை வாய்ப்பு வேணும். நம்ம கூட படிச்சவங்க, நம்ம கூட நம்மளுடைய கூட பிறந்த சகோதர சகோதரர்களாம் வேலை இல்லாம இருப்பாங்க, இல்ல கணவர்கள் கூட வேலை இல்லாம அவங்க ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு வெளியூர்ல கூட இருக்கலாம். அவங்களையெல்லாம் அதனால அந்த வேலை வாய்ப்பெல்லாம் உறுதி செய்யணும்னா பக்கத்துல ஒரு தொழிற்பேட்டை, அதாவது சிப்காட்லாம் அமையணும். சிப்காட்டெல்லாம் கொண்டு வந்தாச்சு. அது எவ்வளோ போராட்டம் பண்ணி நம்ம அண்ணனுங்கெல்லாம் எல்லாருமே சட்டமன்றத்திலயும் பாராளுமன்றத்திலயும் பேசிட்டாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா வேலை ரொம்ப ரொம்ப பொறுமையா போகுது. அதை வேகப்படுத்தணும். வேகப்படுத்தினா தானே சீக்கிரம் வேலை கிடைக்கும். ரொம்ப வயசாகி வேலை கிடைச்சி என்ன பிரயோஜனம்? உடனே படிச்ச உடனே வேலை கிடைக்கணும். அதற்கான விஷயங்களை தான் நம்ம முன்னெடுத்து சென்றுட்டு இருக்கோம். சீக்கிரமா வேலை கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இங்க போட்டி போடுறேன். ஏன்னா இங்க நம்ம ஜெயிச்சாதான் அந்த விஷயம் எல்லாம் வேகமா வரும். வேற யாராவது ஜெயிச்சாங்கன்னா நமக்காக பேசுவாங்களா? பேசவே மாட்டாங்க. உங்களை வந்து பார்ப்பாங்களா? பார்க்கறதுக்கு கூட அவங்களுக்கு வழி இருக்காது. ஆனா நான் கண்டிப்பாக, ஏன்னா இந்த பகுதியில பாருங்க, நான் வரலன்னா கூட அண்ணன் வருவாங்க, இல்லை வேற யாராவது வருவாங்க, உங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அதனால நீங்க உங்க வீட்டு மகளா நினைச்சு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக தண்ணி பிரச்சனையோ இல்ல வேலை வாய்ப்பு பிரச்சனையோ அத்தனையும் நான் வந்து உறுதியாக உங்களுக்காக போராடி செய்து கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். மறவாதீங்க மாம்பழ சின்னத்துக்கு. ஆனா கண்டிப்பாக ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க எல்லாம் போய் மறக்காம வாக்களிச்சீங்கன்னா நான் வந்து உங்களுக்காக எங்க வேணாலும் போய் போராட தயங்க மாட்டேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காதீங்கம்மா மாம்பழ சின்னம். நன்றிம்மா.
நான் இந்த தொகுதி வேட்பாளர் Sowmiya Anbumani. நான் உங்க இந்த தொகுதியில எம்பிக்காக போட்டி போடுறேன். ஏற்கனவே அவர் தான் 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாரு, ஆஸ்பத்திரியில அவர் தான் கொண்டு வந்தாரு. அதனால எனக்கும் இந்த வாட்டி வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு நீங்க கேட்குற தண்ணி, அதுதான் என்னோட முக்கிய குறிக்கோள். தண்ணி தானே வேணும், தண்ணி தானே வேணும். தண்ணியை கொண்டு வரதுக்காக தான் நான் தெரியும், நீங்க சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் உங்க பிரச்சனை எல்லாம். நானும் உங்க வீட்டு பொண்ணு தான், அதனால உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக இவ்வளவு வருஷம் நம்ம முயற்சி எடுத்து வீண் போகாது. அதை சீக்கிரம் கொண்டு வரதான் என் வேலை. அதனால எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக தண்ணி நான் போய் கேட்டு உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன்றதை உறுதியா சொல்றேன். மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. நன்றி.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுவீங்க தானே? கீழே இறங்கி வந்து உங்ககிட்ட சிரிச்ச முகத்தோட உங்க வீட்டு பெண், உங்கள் சகோதரி, உங்க குடும்பத்துல ஒருத்தரா அடிச்சு ஓட்டு கேட்கறாங்க. ஓட்டு போடுவீங்க தானே? எல்லாம் மாமா மறந்துடாதீங்க. நன்றிமா, நன்றி.
மறக்காதீங்க, காலையிலே போய் ஓட்டு போடுங்க. வேற யாராவது அவங்க ஓட்டை போட்டுற போறாங்க. வேகமா டக்கு டக்குன்னு காலையில நான் சமைக்கிறேன் அப்படின்னு தெரியும், வேலை இருக்கா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டு போய் ஓட்டு போட்டுருங்க. ஏன்னா உங்களுக்காக பேசுறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். ஆனா எனக்காக நீங்க இந்த வேலையை மட்டும் செய்யுங்க. உங்க எல்லா
மீண்டும் பிரதமர் மோடி நம்ம கூட்டணி கட்சியெல்லாம் வந்திருக்கிறாங்க. தோழமை கட்சியின் சார்பா சால்வை அணிவிக்கிறாங்க.
ஏமா இந்த ஊர் மக்களுக்காக பொம்னாட்டிங்களாம் அப்படி அவதிப்படுறாங்க. இந்த கோட்டடி கொஞ்சம் நிறுத்த மாட்டீங்களா?
அதுக்காக தான் இவங்களுக்கு மாம்பழத்துக்கு ஓட்டு போட சொல்றது.
என்ன வேணாலும் நாங்க செய்யறோங்க. வாங்க, நீ அதை மட்டும் செஞ்சா பரவாயில்ல.
ஆமாமா, அதுக்கு நம்ம வந்து கையெழுத்து போடணும்.
மதுவை மூட சொல்லி தொடர்ந்து போறாரு ஐயா மட்டும்தான்.
வேற யாரு?
கூட விற்கிறாங்க, தோப்பில் போட்டு கொண்டாந்து.
ஏமா மூடினாலும் திறந்துடுறாங்களே, என்ன பண்றது?
அதெல்லாம் மூடியெல்லாம் விடுங்க, அதெல்லாம் மூடியெல்லாம் இருங்க.
கண்டிப்பா மூடுவோம். ஒரு நாள் நமக்கு அதிகாரம் வரும், அப்ப நம்ம மூடுவோம்.
போட்டாங்கன்னா உங்களுக்கு போட மாட்டாங்க வேற.
தொழிற்சாலை வேணும், படிக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல கல்லூரி வேணும், இல்ல வேலை வாய்ப்புக்காக ஒரு இடம் வேணும்னு எல்லாமே நான் கேட்க முடியும். அதற்கு நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க. கொடுக்குறீங்களாமா? மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறீங்களா? என்னைக்கு போடுவீங்க? ஏப்ரல் 19 தேதி ஞாபகம் வச்சுக்க. ஏப்ரல் 19 மறந்துடுவீங்களா? அன்னைக்கு என்ன ஊருக்கு போயிட போறீங்க? ஊருக்குலாம் போக ஓட்டு போட்டுட்டு ஊருக்கு போயிட்டு வாங்க. ஊருக்கு போயிருந்தா கூட அன்னைக்கு ஏப்ரல் 19 காலைல வந்துருங்க. உங்க ஓட்டர் ஐடி இருக்கும், இல்ல ஆதார் கார்டு இருக்கும். இங்க இருக்கிற கட்சி பொறுப்பாளர் கேளுங்க, அவங்கள ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் போட்டு ஒரு சீட்டு கொடுப்பாங்கல்ல வாக்காளர் அந்த வாக்கு சாவடிக்காக, அதை கையில எடுத்துட்டு போய் காலையில போட்டுடணும். ரொம்ப நேரம் கழிச்சு போட்டீங்கன்னா யாரா போட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்படிலாம் ஏமாந்து விட்டுருவீங்களா? என்ன சத்தமே வரல, ஏமாந்துட்டு போறீங்களா? போட மாட்டீங்கல்ல. எல்லாரும் போயிட்டு ஏமாறாம அன்னைக்கு காலையிலே ஓட்டு போட்டுட்டு வந்துருங்க. அதுதான் வந்து உங்களுடைய முக்கியமான வேலை. அதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க எல்லா வேலையும் நான் செய்யறேன். ஓகேவா? ஒரு வேளை நீங்க செய்யுங்க, உங்களுக்கான எல்லா வேலையும் நான் செய்யறேன்னு உறுதி கூறுகிறேன். மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்கம்மா. உங்களுக்காக பேசுறதுக்கு நான் இருக்கிறேன். கண்டிப்பாக நான் உங்களுக்காக பாடுபடுவேன் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம பூஜை நத்தத்துல உங்க கூட நேரடியா பேசுறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து நேரடி சிரிச்ச முகத்தோட பேசுறாங்க. எல்லாரும் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறீங்க, நம்புறோம். மாம்பழம் மறவாதீர்கள். நன்றிம்மா, நன்றி. உங்களிடந்து பிரிய முடியாம பாசத்தோடு பிரியா விடை செல்கிறார். மீண்டும் வருவாங்க உங்களை பார்க்கறதுக்கு. நன்றி, நன்றி, நன்றி. எல்லாம் கைத்தட்டி கைத்தட்டி வணக்கம் சொல்லி விடை கொடுங்க. வெரி நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா.